ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து கடலைப்பருப்பு வடை வந்து செய்ய போகிறேன். அது கடலைப்பருப்பு வந்து ஒரு டம்ளர் வந்துட்டு எடுத்திருக்கேன். அந்த ஒரு டம்ளரை வந்து நான் ஒரு 3 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி, அப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து கடலைப்பருப்பு வந்து ஆட் பண்ண போகிறேன். தண்ணி எதுவுமே இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டுட்டேன். நான் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி வந்து கடலைப்பருப்போடையே ஊற வச்சுருந்தேன். நீங்கள் அது பச்சரிசியாக இருக்கலாம், இல்லை புழுங்கலரிசியாக இருக்கலாம், எந்த அரிசி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் இதை ட்ரைன் பண்ணிவிட்டு காட்டுறேன். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க. அதே மாதிரி தண்ணியும் ஊற்ற வேண்டாம். பாருங்கள், இப்போ நான் அரைச்சிட்டேன். நான் 1-2 வந்து அரைப்படாமல் தான் இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பாருங்கள், இது பாத்திரத்துக்கு கன்வெர்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன் இன்றைக்கி. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 15 பல் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா பெசரி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு கையில் வந்துட்டு இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி தட்டிக்கோங்க. நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா வந்துடும் ஷேப்பாக. இதே மாதிரி நான் எல்லா மாவையும் வந்து உருட்டி செஞ்சு காட்டுறேன். இப்போ நான் எண்ணெய் வந்து எண்ணெய் சட்டியில் விட்டுக்கிட்டேன். அது நல்லா காஞ்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நான் எல்லா மாவையுமே வந்து தட்டிட்டேன். எல்லாமே வந்து தட்டிட்டேன். இப்போ நான் வந்து எண்ணெயில் வந்து போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்படி ஒரு தடவை திருப்பி போடுங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க. இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் நல்லா வாசனையாக இருக்குது. வேகட்டும். வடை பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த வடையை வந்து நம்ம எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இஞ்சி பூண்டு போடையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பட்டை ஃப்ளேவர் பிடிச்சிச்சின்னா பட்டையும் போட்டு அரைச்சிக்கலாம் நீங்கள். பாருங்கள், மசால் வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.